ஹாய், வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வந்து சரியான ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டோரி, பயங்கர கவலையாகவும் இருக்குது. இந்த இந்த ஸ்டோரியை பார்க்கும்போது சரியான கவலையாக இருக்கின்றது. உண்மை சம்பவம் இது வந்துங்கன்னா அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் நடந்தது. முப்பத்தைந்து வயதுடைய தர்சினி நடராஜா இவர் வந்து நல்லா ஆடம்பரமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு அமெரிக்காவில் ரெண்டு குழந்தைகள், ரெண்டு குழந்தைக்கு ஒன்றுக்கு வந்து அஞ்சு வயசு, ஒன்றுக்கு வந்து ஏழு வயசு. இப்படி இருக்கும்போது இவ வந்து நல்லா அழகாக எல்லாரோடையும் பழகக்கூடியவர் தான், கம்யூனிட்டியோட நல்லா பழகக்கூடியவா. ஸ்கூலில் வந்து பிள்ளைகள் வந்து நல்ல மார்க் எடுக்கக்கூடிய, நல்ல ரேங்க் எடுக்கக்கூடிய குழந்தைகள். அத்தோடு வந்து நல்ல பாசமாகத்தான் இந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வந்தவா. அத்தோடு வந்து இவருடைய கணவர் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கும்போது ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி என்ன நடந்துக்குன்னு சொன்னால், கணவர் வேலை முடித்து வீட்டுக்கு வரும்போது குழந்தைகள் ரெண்டும் உயிரற்ற நிலையில் இருந்திருக்கிறார்கள். அப்போது அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் நைன் ஒன் ஒன்னுக்கு அடித்திருக்கிறார். அடுத்து நைன் ஒன் ஒன்னும் எமோச் இது ஆம்புலன்ஸும் வந்து குழந்தைகளை கொண்டு போயிருக்கிறார்கள் வைத்தியசாலைக்கு. வைத்தியசாலையில் கொண்டு போய் பார்க்கும்போது குழந்தைகள் உயிரற்ற நிலையில் இருந்திருக்கிறார்கள். அப்போது இந்த குழந்தைகளை வந்து என்ன காரணத்துக்காண்டி இவ கொலை செய்தவாண்டு இன்னும் அங்கே கோர்ட்டில் நிரூபிக்கப்படவில்லை. என்ன காரணத்துக்கு செய்தனே? ஒன்று அன் மெண்டல் பிரச்சனையா, அல்லது அங்கே அமெரிக்காவில் இப்போது வந்து நிறைய வேலைகள் இல்லை. அப்போது வேலைகள் இல்லாமல் இருக்கும்போது இவர்களுக்கு வயசும் குறைவு, முப்பத்தஞ்சு வயசு வாக்கு. அப்போ சில நேரங்கள்லாம் வாக்கு வந்து மெண்டல் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து ஃபேமிலி பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அங்கே உள்ள நேபர் ஆக்கள்கிட்ட கேட்கும்போது, அயலவர் வீடுகளில் எல்லாம் கேட்கும்போது அங்கே சொல்லுகின்றார்கள், இவர்கள் வந்து நன்றாகத்தான் இருந்தவர்கள், எல்லோரையும் நல்லா தான் பழகுகின்றார்கள். அதோடு வந்து ஸ்கூலில் வந்து போய் டீச்சர்ஸை கேட்கும்போது பிள்ளைகள் இருக்கும் பிரச்சனை தந்ததோ, அல்ல பிள்ளைகள் எதுவும் அழுது கொண்டு வாரதோ, அல்லது எதுவும் அடிக்காயங்கள் இருக்குதோ அப்படி இப்படி என்று விசாரிக்கும் போது பிள்ளைகளில் வந்து எந்த ஒரு தாக்குதலும் செய்யலை. பிள்ளைகள் நன்றாகத்தான் ஸ்கூலுக்கு வாரது, நன்றாகத்தான் போகின்றார்கள், நல்ல கெட்டிக்கார பிள்ளைகள். இப்படியெல்லாம் நல்ல சந்தோஷமாக இருந்த குடும்பம். ஆனால் இவ வந்து என்ன காரணத்துக்கு இந்த குழந்தைகளை வந்து கொலை செய்தவாண்டு இன்னும் தெரியல. ஆனால் இப்போது விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. இவ என்ன காரணத்துக்கு குழந்தைகளை கொலை செய் கொலை செய்தனியோண்டா, ஓம் நான் கொலை செய்தனா இது ரூத் உண்மை என்று சொல்லியெல்லாம் சொல்லுறா, கோர்ட்டில் சொல்கிறா. ஆனால் என்ன காரணத்துக்கு கொலை செய்தனி என்று சொன்னதை சொல்லல. ஆனால் இவர் இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இவாக்கு வந்து மெண்டல் பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதும் பிரச்சனையாக இருக்கலாம் என்று இப்போது வந்து நீதிபதி சொல்லி இருக்கிறார். நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.